செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி அம்மா உனக்காக ஒரு அதிசக்தி வாய்ந்த பதிவினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வம் உன்னுடைய இல்லத்திற்குள் வருவதற்கும் அங்கே நிரந்தரமாக இருப்பதற்கும் ஆசைப்படுகிறார்கள். அவர்கள் உன்னை பற்றி நினைக்கின்றார்கள். அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயம் அல்லவா? இப்பொழுது வந்ததற்கான காரணம், உடனடியாக அம்மா சொல்வது போல உன்னுடைய குலதெய்வத்தை அங்கே நீ தங்கி இருக்க வைக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த மாதம் முடிவதற்குள் என் குழந்தை இதை நீ செய்து விடுவாயானால் நிச்சயமாக உனக்கு மிக பெரிய பலன்கள் எல்லாம் கிடைத்துவிடும். என் தங்க பிள்ளையே, குலதெய்வத்தை மிஞ்சிய தெய்வம் வேறு எதுவும் இல்லை என்பது நீ நன்கு உணர்ந்த உண்மையல்லவா? அவர்களை அங்கு தங்கியிருக்க வைத்துவிட்ட பிறகு உனக்கு வேறு எந்த கஷ்டங்களும் வந்து விடாது. என் தங்கமே, நீ இப்போது நினைக்கலாம், அம்மா என்னுடைய குலதெய்வம் எப்போதும் என்னுடைய இல்லத்திற்கு வருவேன் என்று சொன்னார்கள், அப்படியானால் அவர்கள் என்னுடைய இல்லத்தில் இத்தனை நாளும் இல்லையா என்று நீ கேட்கலாம். என் தங்கமே, என்னுடைய கேள்வி உன்னுடைய கேள்வி நியாயமானதுதான். ஆனால் உன் அம்மா சொல்கின்ற விஷயத்தை தெளிவாக புரிந்து கொண்டால் நான் எதற்காக சொல்கிறேன் என்பதையும் தெரிந்து கொள்வாய். உனக்கு சில கனவுகள் அடிக்கடி வந்து கொண்டிருக்கும். அதில் சில கனவுகள் உன்னுடைய குலதெய்வம் உன்னிடத்தில் சொல்ல வருகின்ற செய்தியாக கூட இருக்கலாம். நீயோ அதை கனவென்று நினைத்து அப்படியே விட்டு விட்டு சென்று விடுகின்றாய். என் தங்கமே, அம்மா அம்மா சொல்வது போல கனவுகள் ஏதேனும் உனக்கு வந்திருக்கிறதா என்று நீ சிந்தித்துப்பார். உன்னுடைய முன்னோர்கள், அதாவது இறந்து போன தாத்தா பாட்டி என்று யாராக இருந்தாலும் உன்னுடைய கனவில் அடிக்கடி வருகிறார்கள் என்றால் நிச்சயமாக அது உனக்கு குலதெய்வத்தினுடைய அருள் முழுமையாக இருக்கிறது என்றுதான் அர்த்தம். அதுபோல உன்னுடைய குலதெய்வத்தினுடைய அழுகுரல் சத்தம் போல எதுவும் உனக்கு கேட்கிறதா? அப்படி இல்லாமல் குலதெய்வத்தினுடைய எல்லை உனக்கு அடிக்கடி கனவில் காண்பித்து கொடுக்கிறது என்றால் உன்னுடைய குலதெய்வம் உன்னை அவர்களுடைய அந்த எல்லைக்கும் அவர்களை காண்பதற்கும் வர சொல்கிறார்கள் என்ற அர்த்தம். உன் குலதெய்வம் உன்னை பார்க்க ஆசைப்படுகிறது, அதனால் உடனே நீ அவர்களை சென்று பார்க்க வேண்டும் என்கின்ற அர்த்தத்தினை நான் அது குறிக்கின்றது. என் தங்கமே, குலதெய்வத்தினுடைய அருள் உனக்கு எப்போதும் முழுமையாக கிடைத்திருக்கிறது என்பதையும் என் குழந்தை இது போன்ற சில கனவுகள் மூலமாக நீ தெரிந்து கொள்ளலாம். உனக்கு சுடுகாட்டினை கூட கனவில் கொண்டு வந்து காண்பிக்கலாம்.
அதற்கெல்லாம் நீ பயப்படக்கூடாது. என் குழந்தை, உன்னுடைய காவல் தெய்வம் உனக்கு துணையாக இருக்கும். அது உனக்கு உணர்த்துகின்றது. அதாவது சுடுகாட்டிற்கு சென்று வரக்கூடிய தெய்வங்கள் இருக்கின்றார்கள் அல்லவா? அதாவது மாயாண்டி சுடலையாண்டி என்றெல்லாம் சொல்கின்ற இந்த தெய்வங்கள் அவர்கள்தான் எல்லாம் உனக்கு காவலாக இருப்பதை உணர்த்துகின்றார்கள். கருப்பன், சுடலை மாடன் இவர்களுடைய அருள் உனக்கு முழுமையாக இருக்கும்போது இது போன்ற இடங்கள் எல்லாம் உன்னுடைய கனவில் வரும். அதுபோல என் குழந்தை சுமங்கலியின் காண்கின்ற அளவு கனவு, அதுபோல சுமங்கலியின் பின்னால் செல்வது போன்ற கனவு, இவையெல்லாம் உனக்கு குலதெய்வத்தின் துணை இருப்பதை உனக்கு உணர்த்துகின்ற கனவு கனவுதான். என் தங்கமே, இது போன்ற கனவுகள் அடிக்கடி வருகிறது என்றால் குறிப்பாக இன்னொரு முக்கியமான கனவு கனவினை அம்மா சொல்கின்றேன். குலதெய்வம் உன்னிடத்தில் வந்து ஒரு விஷயத்தை சொல்வதற்காக இப்படியும் கூட வருவார்கள். அது எப்படி தெரியுமா? உன்னிடத்தில் வந்து வேறு ஏதேனும் ஒருவருடைய உருவத்தில் உன் கனவில் வந்து உணவிடம் சாப்பிட்டு கேட்பது போல ஒரு கனவு தோன்றுது. அப்படி அவர்கள் சாப்பிட்டு கேட்கின்றபடி கனவு உனக்கு வருகிறது என்றால் என் தங்க பிள்ளை அந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? குலதெய்வம் அவர்களுக்கு உணவு கிடைக்கவில்லை. குலதெய்வத்தின் கோவிலுக்கு வரக்கூடியவர்கள் நீண்ட தொலைவில் இருந்து அவர்களை காண வரக்கூடியவர்களுக்கு கோவில் ஏதேனும் விஷயங்கள் நடக்கும் நேரத்தில் அன்னதானத்தை வணங்க சொல்கிறார்கள். உன்னிடம் வந்து கேட்கும் போது உன்னால் முடிந்த அளவிற்கு நீ அதை செய்ய வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். குலதெய்வம் இது போன்று எல்லோருக்கும் ஆசிகள் கொடுத்து விடுவது கிடையாது. உனக்கு இது போன்ற கனவுகள் தோன்றி அவர்கள் கொடுக்கிறார்கள் என்றால் என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை உடனடியாக உன்னுடைய நிலைவாசலில் நீ செய்துவிடு. ஏற்கனவே சொல்லிய விஷயங்களாக இருந்தாலும் இன்று இந்த பதிவை நீ கேட்கின்ற நேரத்தில் என் தங்க பிள்ளை உன்னுடைய இல்லத்தில் குலதெய்வம் வருவதற்கான முயற்சிகளை எப்படி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று என்னிடம் சொன்னார்கள். அம்மா சொல்ல வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, முதலாவதாக ஒரு மஞ்சை வண்ண துணியில், அதாவது மஞ்சளில் தோய்த்தெடுத்த துணி அல்லது துணியை விரித்து பூஜை அறையில் நின்று உன்னுடைய குலதெய்வத்தின் பெயரை சொல்லி உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற சிறு குழந்தைகள் ஏதேனும் இருந்தால் சரி, இல்லை என்றால் உன்னுடைய கையிலே இரண்டு காசுகளை அதனுள் வைத்துவிடு. அதை வைத்துவிட்டு அதன் பிறகு அதில் ஒரு எலுமிச்சை கனி, நன்றாக இருக்கின்ற ஒரு கனியை அதனுக்குள் வைக்கும் போதே உன்னுடைய குலதெய்வத்தின் பெயரை சொல்லி, என் குழந்தை வீட்டில் இத்தனை கஷ்டங்கள், இத்தனை துன்பங்கள், இவையெல்லாம் நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய், இவை எல்லாவற்றையும் எனக்கு தீர்த்து கொடு. என்னை ஆட்டி படைக்கின்ற தீய சக்திகள் எல்லாவற்றையும் விரட்டிவிட்டு என்று சொல்ல வேண்டும். இதிலும் குறிப்பாக கஷ்டங்கள் துன்பங்கள் என்று சொல்வதற்கு பதிலாக என் குழந்தையின் வாழ்க்கையில் நான் அனுபவித்த அத்தனை விஷயங்களுக்கும் தீர்வு உன்னிடம்தான் இருக்கின்றது. அதை எனக்கு கொடுங்கள் அம்மா, அல்லது கொடுங்கள் தாயே, தெய்வத்திடம் கேட்கலாம். அவர்களுக்கு தெரியும் உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்று. அதுபோல் அத்தனையும் எப்போதும் சரி செய்து கொடுக்க இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் என் பிள்ளை உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ அதனுடன் செல்வத்தோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய குலதெய்வத்தின் பெயரை சத்தமாக உச்சரித்து பூர்வமாக சொல். நீ அன்றி எனக்கு யாரும் இல்லை என்று, உன்னை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை என்று நீ உணர்ந்து என் தங்க பிள்ளை நிச்சயமாக உன்னுடைய குலதெய்வம் அந்த முட்களுக்குள் வந்து நின்று விடுவார்கள். நீ அதனுள் நன்றாக இருக்க முடிச்சு போட்டு இந்த முடிச்சினை உன்னுடைய நிலைவாசலின் வெளிப்பாட்டாக சந்தனமும் குங்குமமும் அதன் மேல் வைத்து கட்டி தொங்கவிடு. அதாவது வெளிப்புறம் என்றால் நிலைவாசனுடைய வலது பக்கமாக உன் கைகளது வலது பக்கமாக கட்டி அதனை தொங்கவிட்டு இல்லத்தில் இருக்கின்ற எல்லோருமே வெளியில் வந்து தெய்வத்தை உன் குல தெய்வத்தின் நாமத்தை சொல்லி அவரின் பெயரை சத்தமாக சொல்லி, உன்னை நம்பிதான் நாங்கள் இருக்கின்றோம், என்னை எப்போதுமே இந்த நிலைவாசலிலிருந்து காப்பாற்று தாயே என்று சொல்லிவிட்டு அதன் பிறகு உன்னுடைய இல்லத்தில் காட்டுகின்ற தூப தீப ஆதாரணங்களை தெய்வங்களுக்கு காட்டிவிட பிறகு இவர்களுக்கு வந்து நீ காண்பிக்க வேண்டும். இவர்களுக்கு அத்தனையும் காண்பிக்கும் போது அந்த மூட்டையில் குலதெய்வம் குடியிருக்க தொடங்கி விடுவார்கள். உன்னுடைய நிலைவாசலில் அவர்கள் இருப்பார்கள். எப்போதும் தீப தூப ஆதாரணங்களை காட்டும் போது இந்த ஒரு முடிச்சிக்கும் நீ காட்ட வேண்டும். சில நாட்கள் கழிந்த அந்த எலுமிச்சை பழம் என்றும் உனக்கு அது காய்ந்திருக்குமா என்று தோன்றுகின்றதா? அந்த எலுமிச்சை பழம் அதை எடுத்து மீண்டும் மாற்றி வைக்க வேண்டும். நிச்சயமாக குலதெய்வம் உன்னுடைய இல்லத்திற்குள் நிரந்தரமாக குடியிருப்பார்கள். நீ குலதெய்வத்தின் மீது அதிக அன்பு வைத்திருப்பாய். குலதெய்வத்தை காணும் போதெல்லாம் உன் கண்களிலிருந்து கண்ணீர் வழியும், உணர்ச்சி பெருக்கெடுக்கும். குலதெய்வத்தை நமக்கு கஷ்டங்கள் இல்லை என்றாலும் கூட அவர்களை பார்க்கும்போது உன் கண்களில் கண்ணீர் பெருகி ஓடும். அதே நேரத்தில் எல்லாம் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நீ எந்த ஒரு அளவிற்கு அவர்கள் மீது அன்பு வைத்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு அவர்களும் உன் மீது அன்பு வைத்திருக்கிறார்கள்.
என்று. அதனால் உன் குலதெய்வத்தை நீ இப்படியும் செய்து உன்னுடைய இல்லத்தில் நிரந்தரமாக வை குடியிருக்க வைத்துக்கொள். சில கனவுகள் உன்னுடைய குலதெய்வம் வர செய்வதற்கு தான் ஏற்படுத்துகின்றது என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். எந்த ஒரு கஷ்டங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நீ அடைந்திருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்ல அனுபவ பாடங்கள் தான். பல பேருனுடைய உறவினால் என் பிள்ளை இன்று தோய்ந்து நிற்காமல் உன் குலதெய்வம் என்றும் உனக்கு துணை நிற்கிறது என்ற நம்பிக்கையோடு அம்மா சொல்வதை மட்டும் நீ செய்து வார். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.